வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் உலர் திராட்சையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். தண்ணீரில் ஊற வைத்த உலர் திராட்சை வந்து பார்த்தோம்னா தினமும் காலையில் நம்ம இதை சாப்பிடும்போது நம்மளுடைய உடலுக்கு பல ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கிறதோடு எனர்ஜி, புத்துணர்ச்சி கிடைக்கும். தண்ணீரில் ஊற வைத்த உலர் திராட்சையை நம்ம சாப்பிடும்போது ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் கிடைக்கும். ஸோ ஊற வைத்த உலர் திராட்சையில் அதிகளவு ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் இருக்குது. இது நமக்கு ஏற்படக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளை சரி பண்ணும், செல்களை பாதிப்படையாமல் பாதுகாத்துக்கொள்ளும். ஸோ இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்களை நமக்கு இந்த மாதிரி உலர் திராட்சை கொடுத்து என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த உலர் திராட்சை ஊற வைக்கப்பட்டு எடுத்துக்கொண்டோம் அப்படின்னாலும் அல்லது உலர் திராட்சையை அப்படியே எடுத்துக்கொண்டோம்னாலும் நமக்கு நன்மைகள் கிடைக்கும். ஸோ இது வந்து செரிமானத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது ஊற வைத்த உலர் திராட்சையில் அதிகப்படியான ஃபைபர்ன்னு சொல்லக்கூடிய நார் சத்து இருக்குது. ஆகையால் இதை நம்ம சாப்பிடும்போது மலச்சிக்கல், செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறைந்து மலம் கழிப்பது நமக்கு வந்து சீராக இருக்கும். ஏன்னா நமக்கு கடுமையான மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுவது, வயிற்று வலி ஏற்படுவது, வாயு பிரச்சனை ஏற்படுவது, வயிற்று பொறுமல், வயிற்றுப்போக்கு, இந்த மாதிரி நமக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படுதுன்னா நம்ம நார் சத்தும் நீர் சத்தும் குறைவாக எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்றது அர்த்தம். ஸோ ஃபைபர் என்று சொல்லக்கூடிய அந்த நார் சத்தையும் நீர் சத்தையும் போதுமான அளவுக்கு நம்ம எடுத்துக்கொள்ளும் போதே இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி பண்ணிக்கலாம். வளமான அளவில் நார் சத்து உலர் திராட்சையில் இருக்குது. அதனால் நீங்கள் தினமும் ஒரு கைப்பிடி அளவு உலர் திராட்சையை எடுத்துகிட்டு இருக்கீங்க, தண்ணீர் வந்து போதுமான அளவுக்கு 3 லிட்டருக்கும் குறையாமல் குடிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மலச்சிக்கல் பிரச்சனை, சீரற்ற குடல் இயக்கம் போன்ற பிரச்சனைலாம் சரியாயிடும். நீங்கள் உணவுகளை சாப்பிடுவீங்க, அந்த உணவுகள் எளிமையான முறையில் செரிமானமாகப்படும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக வெளியேற்றப்படும். ஸோ அந்த குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களால் கழிவுகள் வெளியேற்றும் போது ஏற்படக்கூடிய வயிற்று வலி, மலச்சிக்கல், சீரற்ற குடல் இயக்கம் இது போல் எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்வது உலர் திராட்சையில் இருக்கக்கூடிய நார் சத்து தான். ஸோ அதனால் நீங்கள் செரிமானத்தை மேம்படுத்தி கொண்டு செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு உலர் திராட்சையை வந்து எடுத்துக்கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தக்கூடியது உலர் திராட்சை. ஊற வைத்த உலர் திராட்சையில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, இரும்பு சத்து என பல விட்டமின்கள், மினரல்ஸ்கள், நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்குது. இவை நம் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தி நோய் தொற்றுகள் மற்றும் உடல்நல குறைபாடுகள் எதுவும் ஏற்படாதவாறு பாதுகாக்கும். அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி வேணும்னா விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து அவசியம். அது இந்த உலர வைக்கப்பட்ட திராட்சையில் வந்து இருக்குது. ஸோ இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நோய் எதிர்ப்பு சக்தி இன்க்ரீஸ் ஆகும். அந்த இம்யூன் பவர் வந்து உங்களுக்கு அதிகப்படுத்தப்படும். இம்யூன் பவர் இன்க்ரீஸ் ஆகும்போது இம்யூன் சிஸ்டம், நோய் எதிர்ப்பு மண்டலமே உங்களுக்கு வலுவாக இருக்கும். ஸோ நோய் எதிர்ப்பு மண்டலமே வலுவாக இருக்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களான தலைவலி, காய்ச்சல், சளி, இருமல் இது போல பிரச்சனைகள் எல்லாத்தையுமே குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளை வராமல் தடுக்கிறதுக்கும் பங்கு வந்து அதிகமாக உள்ள திராட்சைக்கு இருக்குது. ஸோ இந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே நீங்கள் வலுப்படுத்தி எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் ஆரோக்கியமாக நீண்ட நாட்களுக்கு ஆயுளை அதிகரித்து கொண்டிருக்கலாம். உலர் திராட்சையை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதுக்கு காரணம் உலர் திராட்சையில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து.
ஆற்றலை உங்களுக்கு அதிகப்படுத்தக்கூடியது உலர் திராட்சை. ஸோ ஊற வைத்த உலர் திராட்சையில் இருக்கக்கூடிய இயற்கையான சர்க்கரை நம்முடைய உடலுக்கு தேவையான எனர்ஜி, அந்த ஆற்றலை வந்து உடனடியாக கொடுக்கும். இப்போ நீங்கள் ரொம்ப களைப்பாக இருக்கீங்க, இப்போ ஓட்டப்பந்தயத்தில் இருக்கீங்க, விளையாட்டு வீரர்களாக இருக்கீங்கன்னா உடனடியாக அந்த எனர்ஜியை பெறுவதற்கு நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் இது போல் நிறைய ட்ரிங்க்ஸாக எடுத்துப்பீங்க. ஸோ அதுக்கு கூடவே ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் ஆற்றலை வந்து அதிகரிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா உலர வைக்கப்பட்ட அந்த திராட்சையை வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது வயிறு நிறைந்த திருப்தி உங்களுக்கு வந்து கிடைக்கும், ஆற்றலை வந்து கொடுக்கும். அன்றைய நாள் முழுவதுமாகவே நீங்கள் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக உணர வைக்கும். நரம்புகளை ரத்த ஓட்டங்கள் வந்து சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும். விட்டமின்ஸ், மினரல்ஸ் போன்ற ஊட்டச்சத்துக்கள் உடனே நம்மளுடைய உடலுக்கு கிடைக்கும் போது அந்த சோர்வை நீக்கக்கூடிய தன்மை வந்து ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இந்த ஊற வைக்கப்பட்ட உலர் திராட்சை நமக்கு வந்து கொடுக்கும். இதய நலனை மேம்படுத்தக்கூடியது உலர் திராட்சை. ஸோ ஊற வைத்த உலர் திராட்சையில் பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் இருக்கிறதால இதை நம்ம சாப்பிடும்போது நம்மளுடைய பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் ஒழுங்குபடுத்தப்படுவதோடு இதய நலனை பாதுகாக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஏன்னா இப்போ ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு இருக்குது அப்படின்னா நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படும். நரம்புகளில் இறுக்கங்கள் இருந்துச்சுன்னா நரம்புகள் வழியாக இதயத்திற்கு ரத்த ஓட்டம் போகாது. அதே போல் ரத்த நாளங்களில் கொழுப்புகள் படிஞ்சிருந்தாலுமே நமக்கு இதயத்திற்கு போதுமான ரத்த ஓட்டம் செல்லாது. ஸோ ரத்த ஓட்டம் பற்றாக்குறை ஏற்படும் போது இதய துடிப்பு வந்து சீராக இருக்காது. இதனால் மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பலவிதமான பக்க விளைவுகள் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளை அகற்றுவதற்கும் நரம்புகளில் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்துவதற்கும், அதாவது அந்த பிபின்னு சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபட்டு நரம்புகள் இயல்பான அளவில் சுருங்கி விரிவதற்கான தன்மையை கொடுக்கறதுக்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த பொட்டாசியம் சத்து, மெக்னீசியம் சத்து உலர் திராட்சையிலிருந்து நமக்கு ஊக்குவிக்கக்கூடும். அதனால் உலர் திராட்சையிலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த பொட்டாசியம் சத்து, மெக்னீசியம் சத்து இதெல்லாமே கிடைச்சிச்சு அப்படின்னா நரம்புகள் நமக்கு வந்து இயல்பான அளவில் சுருங்கி விரிய ஆரம்பிக்கும். இதயத்திற்கு தேவையான ரத்த ஓட்டம் கிடைக்கும். இது மாதிரி இதய நலன் வந்து பன்மடங்கு நமக்கு பலமாக இருக்கும். இதய துடிப்பும் நமக்கு ஒழுங்காக இருக்கும். ஸ்ட்ராங்காக நம்மளுடைய இதயத்தை பராமரிச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி உலர் திராட்சையை நம்ம வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். சரும ஆரோக்கியம் மேம்படுவதற்கு உலர் திராட்சை எடுத்துக்கலாம். நமக்கு சருமம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு பல விதமான காரணங்கள் இருக்குது. இன்றைய காலங்களில் யூவி ரேஸ், அந்த புற ஊதா கதிர்கள் அதிகமாக நம்மளுடைய சருமத்தை தாக்குது. அதே போல் நம்ம வெளியில் போகும்போது சன்ஸ்க்ரீனெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா? ஸோ சன்ஸ்க்ரீனெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. விட்டமின் டி சத்து அது உறிஞ்சாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா இந்த சருமத்தில் வந்து தூசுகள் இதெல்லாம் படும்பொழுது முகப்பருக்கள் ஏற்படும், கண்ணில் கருவளையங்கள் ஏற்படும், அதுக்கப்புறம் கண் கரும்புள்ளிகள் வந்து நம்மளுடைய முகங்களில் வந்து வர ஆரம்பிக்கும். சருமத்தில் வயதான தோற்றம் வந்து தென்படும். போதுமான அளவுக்கு நீர் குடிக்காத சருமத்தில் வந்து வறட்சியும் ஏற்படும். இதனால் நமக்கு ஒரு இளமையான தோற்றமே தெரியாது, மங்கிய முக அமைப்பு தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைலாம் இல்லாமல் நீங்கள் சருமத்தை பளபளப்பாக வைத்துக்கொள்ளணும்னா ஊற வைக்கப்பட்ட உலர் திராட்சையை எடுத்துக்கலாம். ஸோ இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, விட்டமின் சி இருக்குது. இது நம்மளுடைய சருமத்தில் வந்து கோலோஜன் உற்பத்தியை தூண்டுவதால் இளமையான தோற்றத்தையும் பளபளப்பான சருமத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். சருமத்தை வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக மாற்றிக்கலாம். ஸோ அதாவது விட்டமின் சி கிடைச்சி கோலோஜன் உற்பத்தி பண்ணப்படும் பொழுது சருமத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள், அந்த டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகிடும். அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள்லாம் ரிமூவ் ஆகிறதால முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் என எதுவுமே இருக்காது. தோல் சுருக்கம் கூட இருக்காது. ரெஃப்ரெஷ்மெண்ட்டான இளமையான ஒரு சருமம் கிடைக்கும். நம்மளுடைய முதுமையை நம்ம தள்ளிப்படலாம். அதாவது நம்மளுடைய ஏஜை நம்ம வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம எங்கேயா தெரிய ஆரம்பிப்போம். அதுக்கெல்லாம் நம்ம உலர வைக்கப்பட்ட அந்த திராட்சையை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ரத்த சோகை குணமாகுவதற்கு நம்ம ஊற வைக்கப்பட்ட உலர் திராட்சையை எடுத்துக்கலாம். ஊற வைக்கப்பட்ட உலர் திராட்சையில் இரும்பு சத்து அதிகம் இருக்கிறதால ரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இது ஒரு மருந்தாக இருக்குது. இதை சாப்பிடும்போது அவர்களினுடைய ஹீமோகுளோபினுடைய அளவு வந்து ரத்த சிகப்பணுக்களிலிருந்து அதிகரிக்கப்படும். ஏன்னா இப்போது ஹீமோகுளோபின் வந்து அளவு கரெக்டான லெவலில் இல்லைன்னா அது நம்மளுடைய உடலுக்கு ரத்த ஓட்டத்தை வந்து, அதாவது நம்மளுடைய உடலுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆக்சிஜனை கரெக்டான லெவலில் சப்ளை பண்ணாது. ஸோ ஆக்சிஜன் கரெக்டான லெவலில் சப்ளை ஆகாதல்ல நம்மளுக்கு தலைவலி ஏற்படும், கடுமையான உடல் வலி ஏற்படும், உடல் பலவீனமாக இருக்கும், தலை சுற்றல், வாந்தி, மயக்கம் உணர்வெல்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இதெல்லாமே அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோய்களுக்கான அறிகுறிகள் தான். இந்த மாதிரி நோய்கள் அறிகுறிகள் வந்து உங்களுக்கு தென்படக்கூடாது அப்படின்னா போதுமான அளவுக்கு இரும்புச்சத்து உங்களுக்கு வேணும். ஸோ இரும்புச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய இந்த ஊற வைக்கப்பட்ட உலர் திராட்சையை எடுத்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய அந்த வளமான இரும்புச்சத்து உங்களுக்கு கிடைக்கும் பொழுது ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் பராமரிக்கப்படும். ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கும்போது அந்த ரத்த புரதமான ஹீமோகுளோபினை கரெக்டான லெவலில் கொண்டு இருக்கும். ஸோ ஹீமோகுளோபின் நமக்கு உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜன் சப்ளை கொடுக்கும்போது நம்ம அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை பிரச்சனை நமக்கு எதுவுமே இருக்காது. ரத்தம் தொடர்பான பிரச்சனைகளும் இருக்காது. அதில் இருக்கக்கூடிய கிருமிகளும் அகற்றப்படும். உடல் எடை பராமரித்துக் கொள்வதற்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடியது இந்த ஊற வைக்கப்பட்ட உலர் திராட்சை. ஊற வைக்கப்பட்ட உலர் திராட்சையில் அதிகப்படியான நார் சத்தும் குறைந்த கலோரிகளும் இருக்கிறதால இது உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு வேண்டும் என்று விரும்புபவர்கள்லாம் தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா உடல் எடையை வந்து குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்களாம் அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறைந்த கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய ஆனால் அதே சமயம் ஊட்டச்சத்துக்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு உணவு தான் இந்த உலர வைக்கப்பட்ட திராட்சை. இதை நீங்கள் ஊற வைக்கப்பட்ட அந்த உலர் திராட்சை இதை எடுத்துக்கொள்ளும் போது என்ன ஆகும் அப்படின்னா பசி இது வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணும். இதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நார் சத்து, ஊட்டச்சத்துக்கள் ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை இந்த ஊற வைக்கப்பட்ட உலர் திராட்சையை குறைத்து கொடுக்கும். ஸோ ஊற வைக்கப்பட்ட உலர் திராட்சையை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தோம்னா இயற்கையான சர்க்கரை, செரட்டோனின், அதாவது இயற்கையான சர்க்கரை எதுக்கு, இது செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஹார்மோன்களை உங்களுக்கு ஊக்குவிச்சு மன அழுத்தம் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் பாதுகாத்துக்கொள்ளும், நிறைய நன்மைகளை கொடுக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.